பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தோட கனெக்ட் எனக்கு திரு அமல்ராஜ் மூலமாக தான் வந்தது. அமல்ராஜ் சார் மூலமாக தான். Blackmail திரைப்படம் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு திரைப்படம். இதனோட ஜானரே வந்து ஆக்ஷன் கிரைம் த்ரில்லர் ஜானரில் இருக்கிற திரைப்படம். அதை பற்றி கொஞ்சம் பேசலாம். அதுக்கு முன்னாடி விழாவின் நாயகன் சாம் சிஎஸ் சார், உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். I think trailer and songs has come out extremely well and background sounds has come out well. நீங்கள் விக்ரம் வேதா மட்டும் இல்லை, கைதியிலையும் ஒரு முக்கியமான படைப்புகள் படைத்திருக்கீங்க. அதனோட ஜேர்னி வந்து இந்த படத்துலையும் தெரியுது. இந்த படத்துக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது நீங்கள் கரெக்டாக எடுத்து நீங்கள் கொண்டு போயிருக்கீங்க. மிகப்பெரிய வாழ்த்துக்கள் சார். உறுதுணையாக இருந்த உங்களோட லிரிசிஸ்ட், எங்களோட ஃபேவரட் கார்த்திக் நேத்தா சாருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். படத்தின் டைரக்டர் மு மாறன் அவர்களுக்கு, அதில் ஒரு நீங்கள் எல்சியூ மாதிரி ஒரு சின்ன ஒரு விஷயம் ஒன்று பண்ணுறீங்க. என்னென்னா, இரவுக்கு ஆயிரம் கண்கள், அதுக்கு அடுத்த படம் வந்து கண்களை நம்பாதே. இதனோட ரிதமில் தான் வந்து நீங்கள் டூ not trust அப்படின்னு சொல்லி போட்டு இந்த படத்தை கொண்டு வந்திருக்கீங்க. இது நத்திங் பட் blackmail. So உங்களுக்கு வாழ்த்துக்கள் sir. I am sure this is going to have a very strong presence for the audience, especially for GV sir ஃபேன்ஸ்க்கு இது ஒரு பெரிய விருந்தாக இருக்குது இந்த படம். இது முழுக்க முழுக்க ஜிவி சார் ஃபேன்ஸுக்காகவும் மற்றும் த்ரில்லர் ஜானர் என்ஜாய் பண்ணுற அனைத்து சினிமா ரசிகர்களுக்கு உண்டான திரைப்படமாக இது அமையும். டிஓபி கோகுல் பினய், அவர் எங்களோட படங்கள்லையும் எங்களோட ப்ரொடக்ஷன்லையும் தொடர்ந்து பயணித்துட்டு இருக்காரு. அவர் இல்லாமல் எடிட்டர் சான் லோகேஷ் மற்றும் ஆர்ட் ராம், அவர் எல்லாத்துக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த படத்தை வாழ்த்த வந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் குயிக்காக ஒரு நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன். ஆர் விஜயகுமார் சாராக இருக்கட்டும், ஆதிக் சாராக இருக்கட்டும், வசந்தபாலன் சாராக இருக்கட்டும், தனஞ்சயன் சாராக இருக்கட்டும், மற்றும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் குயிக்காக ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் நடித்த ஆக்டர்ஸ் ஸ்ரீகாந்த் பிரதராக இருக்கட்டும், பிந்து மாதவியாக இருக்கட்டும், தேஜுவாக இருக்கட்டும், ஹரிப்பிரியாவாக இருக்கட்டும், ரமேஷ் திலக் பிரதராக இருக்கட்டும், மற்றும் லிங்கா பிரதராக இருக்கட்டும், அப்புறம் இவங்க வேட்டை முத்துக்குமாரன் அவராக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இந்த படம் ஒரு முக்கியமான திரைப்படமாக இருக்கும். கிங்ஸ்லி சாரும் நடிச்சிருக்காரு. இது எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான திரைப்படமாக அமையும். கண்டிப்பாக நாங்கள் படம் பார்த்துட்டோம். படத்துலேருந்து அந்த நம்பிக்கையில் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன், இந்த படம் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஃபேவரட்டான ஃபிலிமாக எல்லாத்துக்குமே அமையும்னு நான் நம்புகிறேன். இதில் இது ரொம்ப ஸோ படத்தின் நாயகன் ஜிவி பிரதர், ஓஜி சம்பவம்க்கு அப்புறம் நீங்கள் வந்திருக்கிற பிளாக் பஸ்டர் ஈவெண்ட் இது. I'm sure this film is going to make a very important impact to your fans and also For the cause you taken as an actor. நீங்கள் சைல்டு ப்ராடஜி எல்லாத்துக்குமே தெரிஞ்சுதான், மியூசிக்கல் சைல்டு ப்ராடஜிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதை தாண்டி உங்களோட ஆர்வம் ஆக்டிங்கில் எவ்வளோ தூரம் பயணித்து வந்துட்டு இருக்குங்கிறது நம்ம பார்த்துட்ருக்கோம். உங்களோட சின்சியரான ஒரு மியூசிக்கல் ஃபேன் அண்ட் then உங்களோட கமிட்மெண்ட் டு சினிமா ஃபேனாக உங்களை நான் பார்க்குறேன் for a long time and been வாட்சிங் you. So my supports are always there for you sir and the entire team and crew. So இது ஒரு மியூசிக்கலான இந்த படத்தில் ஜிவி சார் வந்து ஆர் விஜயகுமார் சார் சொன்ன மாதிரி ரொம்ப சட்டிலாக ஒரு பிளேஸ்மெண்ட் பண்ணியிருப்பார். இந்த கேரக்டர் வந்து ஒரு காமன் மேனாக இருந்து ஒரு விஷயத்தை எப்படி கையாள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜானருக்கு ஏற்ற தலைப்பு தான் பிளாக்மெயில். பிளாக்மெயில் பண்ணுறவங்க எல்லா இடத்துலையுமே இருக்குது. நம்ம சகஜமாக யூஸ் பண்ணுற ஒரு வார்த்தை தான் பிளாக்மெயில். நீ என்ன பிளாக்மெயில் பண்ணுறியாங்கிறதுலேருந்து, எனக்கு நீ துரோகம் பண்ணிட்டியாங்கிறதுலேருந்து அது அந்த வார்த்தை ட்ராவல் ஆகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இம்பேக்டான ஒரு பர்சன் வந்து அதனோட உச்சத்தில் போய் உட்காந்தா எப்படி இருக்கும், அவரை அதை எப்படி ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிற திரைப்படம் தான் பிளாக்மெயில். இந்த மாதிரியான கேரக்டர் தான் ஜிவி சார் எடுத்திருக்காரு. இதில் வந்து அவர் எப்படி இவ்வளோ தூரம் ஒரு you can't, நீங்கள் வந்து கோவத்தை காட்டணும், ஆனால் காட்டுறதுக்கு உண்டான ஒரு சருணம் வந்தால் மட்டும்தான் காட்ட முடியும். இருந்தாலும் ஒரு சட்டிலான ஒரு காமன் மேன் கேரக்டராக இருந்து பண்ணியிருக்காரு. I think he's justified the role very strongly. I think it's come out well. So overall இந்த மேடை வந்து மியூசிக்கலாக நிறைந்திருக்கிறங்காட்டிக்கு நான் ஒரே ஒரு சின்ன ஒரே ஒரு ஒரு எனக்கு தோன்ற ஒரு கருத்தை மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய திரைப்படங்களில் வந்து இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா சாங்ஸ் வைரல் ஆகுது. ஆனால் அந்த சாங்கை வந்து சினிமாவில் பிளேஸ்மெண்ட் பண்ணுறதுல ஒரு சின்ன தயக்கம் இருக்குது, இல்லை பிளேஸ்மெண்ட் பண்ண முடியாத சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. ஒரு திரைப்படம் எடுத்துட்டோம்னா மொத்தமாக 4 பாடல்கள்னு எடுத்தோம்னா almost like 20 minutes to 25 minutes ஒரு டைம் டியூரேஷனில் இருக்கும். நேற்று கூட அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். சில படங்களில் வந்து பாடல்கள் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. ஆனால் அது வந்து தேட்டர்லேயோ அது கொண்டாட முடியாத ஒரு சினாரியோவில் ஆடியன்ஸுக்கு ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஸோ அப்போது பாடல்கள் வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவாக இருக்கட்டும், இல்லை அது எங்கே தொடங்கணும் அப்படின்னா திரைக்கதை எழுதுகிற நேரத்துலேயே அதை தொடங்கணும்னு நான் நினைக்கிறேன். அந்த நேரத்தில் நீங்கள் எழுதுகிறப்போ அந்த பாடல்களோட ப்ரெசன்ஸு, அதனோட எலிவேஷன் ஆஃப் the film வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இன்றைக்கி மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து நம்ம இல்லை நம்ம வந்து ரொம்ப அட்வான்ஸ்டு ஆல்ஃபா ஜென்ரேஷனில் இருக்கோம் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி இருக்கிற ஆல்ஃபா ஜென்ரேஷன்ஸுமே வந்து ரீ ரிலீஸ் ஃபிலிம்ஸ்க்கு வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. ரிலீஸ் பண்ணுற எல்லா தருணமுமே பார்த்தீங்கன்னா அவங்க கொண்டாடுற ஒரு விஷயம் வந்து பாடல்களாக தான் இருக்குது. அதனால் பாடல்களோட முக்கியத்துவம் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு சினிமாவில். எந்த ஒரு சினிமாவாக இருந்தாலும் பாடல்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஃபுல்லாக பிளேஸ்மெண்ட் பண்ணுங்கள், அது கண்டிப்பாக அதுக்கு உண்டான பிளேஸ்மெண்ட் ஆடியன்ஸுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு கனெக்டே ஒரு படத்துக்கு வந்து பாடல்கள்னு நான் உறுதியாக நம்புகிற one of the person. So அதனால் நீங்கள் தைரியமாக பாடல்கள் வைங்க. வேணுமா வேண்டாமாங்கிறது திரைக்கதையிலேயே முடிவு பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் டிசைட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக தேட்டரில் வைங்க. அது வந்து ஆடியன்ஸ்க்கு உண்டான எல்லா எமோஷன்ஸையும் கொண்டு வரும். நம்ம தமிழ் சினிமா வந்து இது கலந்தது தான் தமிழ் சினிமா. இது இந்த ஒரு சின்ன கருத்தை மட்டும் நான் சொல்லணும்னு நினச்சேன். Thank you, thanks for the opportunity. Amalraj sir, we are there with you. Thank you sir, thank you.
நான் நிறைய பேருக்கு நன்றி சொல்லணும். அந்த லிஸ்ட் ரொம்ப பெருசு. இந்த பிளாக்மெயில் படம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம், ரொம்ப சுவாரஸ்யமாக பண்ணியிருக்கோம். இந்த படம் மெயினாக பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் சாருக்கு வந்து நான் ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா அவரோட ஒத்துழைப்பு இல்லைன்னா இவ்வளோ தூரம் பயணித்து வந்துட்டு இருக்க முடியாது. அதே மாதிரி என்னோட ப்ரொடியூசர் அமல்ராஜ் சார், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சார் பார்த்துக்கலாம் சார், கமல் சார் சொல்கிற மாதிரி தான் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து போயிட்டே இருப்பார். இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்களே பார்த்துருப்பீங்க எப்படி சுறுசுறுப்பாக ரொம்ப ஆக்டிவாக நடந்துட்டுருக்கு. அது காரணம் அவரோட உற்சாகம் தான். அது வந்து எங்களுக்கும் துத்திக்க வச்சிருவார். ஸோ இந்த மாதிரி ஆட்கள் கூட பயணிக்கும் போது எங்களுக்குமே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்துடும். ஸோ இவங்களோட ஒத்துழைப்புலாம் இல்லைன்னா இந்த படம் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்காது. அப்புறம் என்னோட டெக்னீஷியன்ஸ், கேமராமேன் கோகுல் பினாய், என்னோட editor San Lokesh, art director Ram, costume designer Thilagapriya, மற்ற டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. என்னோட ஏடிஸ் அண்ட் then என்னோட artist Bindu ma'am, Tejaswini, Linga sir, Vettai Muthukumar, இவர் நம்ம கிங்ஸ்லி, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பங்களிப்பை சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ஜனரஞ்சகமான படமாக இருக்கும். Not only thriller, emotion இருக்குது, ஃபேமிலி பாண்டிங் இருக்குது, காமெடி இருக்குது, எல்லாம் பிளாக் காமெடி இருக்குது, எல்லாமே இருக்கும் அந்த படத்தில். த்ரில்லர் மூடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ நிச்சயமாக ஆடியன்ஸை வந்து இந்த படம் வந்து என்கேஜ் பண்ணும். ஒரு அடுத்த என்ன அடுத்த என்ன அப்படின்ற மாதிரி யோசிக்க வச்சு ஒரு ஒரு நல்ல திரைப்படமாக இருக்கும். எப்படி சொல்லணும்னா பிளாக்மெயில்ன்றது கொரோனா மாதிரி ஆயிடுச்சு. கொரோனா பார்த்தீங்கன்னா முதல்ல சைனாவில் இருந்துச்சு, அப்புறம் அமெரிக்கா போச்சு, சிங்கப்பூர், பேங்காங், ஒவ்வொரு இடமா போய் இந்தியாவுக்கு வந்து, பாம்பே வந்து, பெங்களூர் வந்து, தமிழ்நாட்டுக்கு வந்து, நம்ம தெருவுக்கு வந்து, நம்ம வீட்டுக்கே வந்துடுச்சு. பிளாக்மெயிலும் அப்படி தான் நம்ம வீட்டிலேயே இன்னைக்கு இருக்குது. நிறைய பேருக்கு அது தெரியல, தெரிஞ்சும் சில பேர் மறைப்பாங்க. இதனால் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்கள இந்த கதையில காட்டியிருக்கோம். அவங்களோட வலி, வேதனை, என்ன பிரச்சனை, அவங்க சந்திக்கிற ப்ராப்ளம்ஸ், இந்த லீட் கேரக்டர் ஹீரோ சார் வந்து அதனால எப்படி பாதிக்கப்படுறாரு, மற்றவங்களாம் என்ன பிரச்சனை சந்திக்கிறாங்க அப்படின்றத முடிஞ்ச வரைக்கும் சுவாரஸ்யமாக கொடுத்துருக்கோம். படத்தை பார்த்துட்டு நீங்கள் நல்லா இருந்தால் பாராட்டுங்க, கருத்துக்கள் இருந்தால் சொல்லுங்கள், ஆரோக்கியமாக சொல்லுங்கள். அடுத்தடுத்த படங்களை சரி பண்ணிக்கிறோம். அதே மாதிரி என்னோடய ஃபேமிலி, அவங்களும் மிகப்பெரிய சப்போர்ட் கொடுத்துருக்காங்க எனக்கு, அவங்களுக்கும் நன்றி. Thank you.